வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வேளாங்கண்ணி பக்கம் என்னோடய தங்கச்சியோட ஊருக்கு போயிருந்தோம். அந்த டைமில் அந்த கடல் ஓரத்தில் இருக்கிற அந்த ஒரு வாய்க்காலில் வந்து மீனவர்கள் வந்து நைட்டு போன போட்டில் வந்து மீன் பிடிச்சிட்டு வந்து அந்த வலையிலேருந்து மீன் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அந்த வீடியோ எடுத்தேன். எப்படி வேலை செய்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க என்னன்னு சொல்லிட்டு அப்போ தான் எங்களால் பார்க்க முடிஞ்சுது. மீனவர்கள் வந்து அந்த மீனை பிடிச்சிட்டு வந்து அந்த வீட்டு பெண்கள் வந்து அந்த மீனை எடுத்துகிட்டு போய் ஏலம் கூறுறாங்க. அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு, இந்த ஐஸ் ஃபேக்ட்ரியிலேருந்து வர்ற முதலாளிகளுக்கு, வெளியூர் வியாபாரிகளுக்கு இந்த மாதிரி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஏலத்தில் எடுக்கிற மீனை வந்து இங்கே கொண்டு வந்து தான் க்ளீன் பண்ணுறாங்க. நானும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி பார்த்தேன், எங்களால் முடியல. ஏன்னா அவங்களோட வேலையை வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்தது. உடனே நான் எந்திரிச்சிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொண்டு வந்து க்ளீன் பண்ணுவாங்க. என்னோடய தங்கச்சியும் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இந்த மீனை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக இவங்க ரொம்ப ரொம்ப குறைச்சலாக தான் கூலி வாங்கிக்கிறாங்க. ஒரு சிலர் தயங்குவாங்க, அவங்ககிட்ட கூட அனுசரித்து அவங்க வாங்கிக்கிறாங்க. மீண்டும் அடுத்த பார்ட்டில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.